அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சனியுடன் இணையும் சூரியன் முழு ஆட்சி பலம் பெற்று சனியுடன் சூரியன் இணைவதன் காரணமாகவும் அது மட்டுமல்லாது உச்சம் பெறும் செவ்வாய், ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சுக்கிர பயிற்சி என பல பயிற்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது. எனவேதான் சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைய போகிறது. ஏனென்றால் சாதகமற்ற அமைப்பில் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது ராகு கேதுவும் பெரிய அளவிற்கு சாதகம் இல்லை. ஜென்ம கேதுவால் சற்று கூடுதல் கவனம் தேவை. ராசியின் அதிபதியின் அமைப்பு 4 மற்றும் 5 ஆகிய இடங்களில் மாறி சஞ்சரிக்கின்றன. இது மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் செவ்வாய், சனியுடன் இணையும் சூரியன், உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் சுக்கிரன், புதன் உள்ளிட்ட பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக பெரிய மாற்றத்திற்கு பிப்ரவரி மாதத்தில் ஏற்படுத்துகிறது. எனவே சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் பெரிய அளவிற்கு மாற்றத்தை தர இயலாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனியின் கையானது ஓங்கி இருக்கிறது, அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவேதான் இந்த பிப்ரவரி மாதத்தின் பிற்பகுதியில் சற்று சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் பிப்ரவரி மாதத்தில் முற்பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் சனியுடன் இணைந்து கும்பராசியிலும் சஞ்சரிப்பதால் சற்று கவனம் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆனால் அதே சமயம் பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாய். செவ்வாய் பூமிக்காரகனான செவ்வாய், மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல காரியங்கள்ல நிறைந்த காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்தமாக வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரனுடைய மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனுக்கு சனி நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதிலும் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான மாற்றத்தையும் பொருளாதார ரீதியான தடுமாற்ற சூழ்நிலைகளை விலக்கி நல்லதொரு வெற்றி பாதைக்கு வித்திடக்கூடிய ஒரு வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாக்காரருமாக இருக்கக்கூடிய புதன் தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதனின் இந்த மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கும் சில நேரங்கள்ல சின்ன சின்ன தடுமாற்றத்திற்கும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதனின் அமைப்பு காரணமாக சற்று கவனம் அதிகமாக தேவை. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த மாதமானது மிக முக்கியமானதாகவும் மகத்துவமாக நிறைந்த ஒரு மாதமாகவும் பார்க்கப்படுகிறது. சனியுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக உதாரணமாக ஒரு மாங்கனியை சுவைக்க வேண்டும் என்றால் ஒரு மாமரத்தில் பூ பூத்ததற்கு பிறகு அது பிஞ்சாக மாறும். அந்த பிஞ்சு பருவத்தில் அந்த மாங்கனியை சுவைக்க முற்பட்டால் கசப்பு தான் நமக்கு ஏற்படுமே தவிர அதனின் சுவையை உணர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் அதே சமயம் சிறிது காலம் காத்திருந்தால் அது தனியாக மாறுவதற்கு முன்னதாக மாங்காயாக மாறுங்க. அந்த மாங்காயாக இருக்கும்போது அதை சுவைக்க ஏற்பட்டால் புளிப்புடன் சேர்ந்த இனிப்பு சுவையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதுவும் வாழ்வில் நல்ல பலனை விரும்பத்தக்க நிகழ்வுகளையும் ஏற்படுத்துங்க. ஆனால் அதே சமயம் கனிந்த காலம் வரைக்கும் காத்திருக்கும் போது அதன் சுவையை நாம் அளவற்ற முறையில் முழுவதும் இனிப்பாக தித்திப்பாக சுவைக்க முடியும் என்பதுதான் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நாம் காலம் தவறி பொறுத்து கொண்டே இருந்தோம் என்றால் நிச்சயமாக அந்த மாங்கனி காலம் தவறியதற்கு பிறகு அழுக ஆரம்பித்துவிடும். அதிலிருந்து துர்நாற்றம் தான் அடிக்குமே தவிர அதை நம்மளால் சுவைக்க முடியாது. எனவேதான் இந்த தருணத்தில் அதன் தன்மையும் கிரகநிலைகளின் அமைப்பையும் ஏற்று சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி 5 கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க முக்கியமான 4 கிரகநிலைகளின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏனென்றால் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. பிப்ரவரி மாதம் முழுவதும் மேசராசியிலும் இன்னும் சில மாதங்கள்ல அவர் ரிஷபராசிக்கு மாற இருக்கிறார். எனவே கடைசி தருணமாக குரு அவரது நட்பு வீடான மேசராசியில் சஞ்சரிக்கும் போது பல நன்மைகள் நிச்சயமாக கொடுப்பாருங்க. அவருடைய சஞ்சார அமைப்பு நிறைவடையக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். குருவின் சுப பார்வையும் அபரிவிதமான வாய்ப்புகளை வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மை நிறைந்து கிடைக்குமே தவிர பின்னடைவு எதுவும் இல்லை.
நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் ராகுவும் கன்னிராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது பல தடைகளை நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான கடினமான சூழ்நிலைகளை சிந்தித்து செயலாற்றுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் இந்த பிப்ரவரி மாதத்தில் மிகவும் அபரிவிதமாக கொடுக்க போகின்றன. மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பிற்கும் வித்திடுகிறது. இப்படி பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் மிக விரைவில் அவர் 9இல் அமர போகிறாருங்க. இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே அஷ்டமத்தில் சஞ்சரிப்பார். எனவே அஷ்டம குரு நிறைவடையக்கூடிய இந்த தருணத்தில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. ஏனென்றால் 5இல் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய அந்த தருணத்தில் புதிய நிலம் மற்றும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் சூரியன் இணைவதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி சூரியன் ஆகிய 2 கிரகநிலைகளும் 6இல் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும். எனவே நல்ல பல வெற்றி வாய்ப்புகளும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் சிறந்த முன்னேற்றமும் நிறைந்த வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ராசியின் அதிபதியான புதனும் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பிலும் சஞ்சரிக்கிறார். எனவே சிந்தித்து செயலாற்றினால் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அதீத கவனம் தேவை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.